ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இதே மதுரைக்கு கொண்டு போகிற குடிநீர் இங்கேருந்து தான் ஏற்றுனாங்க. இது ஒரு சின்ன செக் டேமு, இங்கேருந்து தான் தண்ணி எடுத்து கொண்டு போகிறாங்க. இது ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். அப்போ சுத்தமாக தண்ணி இல்லை. இப்போ நல்லா தண்ணி மேலே நல்லா மழை பெஞ்சு முல்லை பெரியாற்றுல நல்லா தண்ணி போகுது. அந்த டைமில் வந்து எடுத்திருக்கோம். நல்லா நிறையா தண்ணி வேறு. பார்த்தீங்கன்னா அங்கே மேலே நல்லா மழை ஓட மழை பெஞ்சு தண்ணி திறந்து விட்ருக்காங்க. முல்லை பெரியாற்றுல நல்லா போகுது. இந்த டெக் இந்த இதுலேருந்து தான் நம்மளுக்கு மதுரைக்கு குடிநீருக்கு முக்கியமாக ராட்சச குழாய்கள் மூலியமாக அந்த தெரியிற பில்டிங்லேருந்து அங்கே உள்ள அப்படியே பைப்புகள் மூலியமாக கொண்டு போகிறாங்க. இங்கே குளிக்கக்கூடாதுன்னு வேறு எச்சரிக்கை போர்டு வேறு வச்சுருக்காங்க. அப்போ உள்ளூரை சேர்ந்த இளைஞர்கள் வந்து அவங்க அப்படியே சொர்க்கடிச்சு குளிக்கிற அந்த அழகு இருக்கே. நாங்கள்லாம் சின்ன வயசில் இது மாதிரி தான் குளிச்சுக்கிட்டு இருந்தோம். சொர்க்கடிச்சு டைவ் அடித்து இப்படி குளிப்போம். ஆற்றுக்கு வந்து ச சண்டே சாட்டர்டே வந்து அவங்க குளிக்கும் போது எங்களுக்கு பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருந்துச்சு.
ஒன்றும் நீ
நல்லா சூப்பரான ஒரு சொர்க்கு. அப்படி நாங்களும் அப்படியே இறங்கி குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே இறங்கி பிள்ளைகளோட உட்காந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் பிள்ளைகளோட வந்ததுனால நான் அவங்களோட அவங்களோட சேஃபும் முக்கியம். அதனால் இறங்கி உட்கார வச்சு
ஏய் குட்டீஸ், யார் ஹாய் சொல்லு. ஏய் ஹைஃபா, ஏன் வைக்கப்படுற?
அவங்கள அப்படியே பாதுகாத்துக்கிட்டே இருந்து பக்கத்தில், ஏன்னா வர அங்கனக்குள்ளே நல்லா ஆழம், அதனால் அவங்கள இறங்க விடலை.
ஏறு. ஏய்
இங்கக்குள்ளே நிப்பாட்டியேவும் உட்கார வச்சு நாங்களும் குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நீச்சல் தெரிஞ்சால் மாத்திரம்தான் இங்கே வந்து குளிக்கணும்.
ஏறு ஹைஃபா,
நீச்சல் தெரியலைன்னா இந்த படியில் உட்காந்து சும்மா அப்படி குளிச்சுட்டு போயிடலாம்.
அனே
நீச்சல் தெரிஞ்சால் மட்டும்தான் வாங்க.
ஹசனா.
ஏன்னா நீச்சல் தெரியாமல் வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம். ஏற்கனவே நிறையா பேர் வந்து ரெண்டு மூணு பேர் இங்கே வந்து நீச்சல் தெரியாமல் இறந்து போயிருக்காங்க. அதனால தான் சொல்கிறேன், இது ஒரு எச்சரிக்கையாக கூட எடுத்துக்கோங்க. வந்தீங்கன்னா சேஃபாக குளிச்சுட்டு சேஃபாக போங்க. ஆழம் பார்க்குறேன் அது பார்க்குறேன்னு சொல்லி உள்ளே போயிடாதீங்க. எப்படியும் தண்ணி ரெண்டு ஆள் மட்டத்துக்கு மேலே இருக்குது தண்ணி. அதனால் வரவங்க கவனமாக வந்து குளிச்சுட்டு போங்க. அந்த தேக்கடியிலேருந்து இந்த ராட்சச குழாய்கள் மூலியமாகத்தான் நம்மளுக்கு தமிழ்நாட்டுக்கு இந்த பகுதிக்கு தண்ணியை கொடுக்குறாங்க. இது அந்த ஃபோர் பை டேமோட அந்த நீரேற்று நிலையத்தோட இது செக் டேமோட இது. இதில் ராட்சச ஜெனரேட்டரை வச்சு இந்த பைப்புகள் மூலியமாக அந்த மலைப்பகுதியிலேருந்து நம்மளுக்கு இந்த பைப்புகள் மூலியமாக ராட்சச குழாய்கள் மூலியமாக தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொண்டு வர்றாங்க. இங்கே வந்து மின்சார ஊழியர்களுக்கும் தமிழ்நாடு சிறப்பு காவல் படை அதிகாரிகள் அதிக ஊழியர்களுக்கு மாத்திரம்தான் அனுமதி, வேறு யாருக்கும் பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை. அந்த பக்கம் உள்ளே விட மாட்டாங்க. தமிழ்நாடு அரசு தான் அதை கண்காணிக்குது. அப்படி நாங்கள் ஸ்விம் பண்ணுறதுக்கு இறங்கி உள்ளே குளிக்க ஆரம்பித்தோம். நல்லா வெயில் வேறு, ஆழம் ரெண்டு ஆள் மட்டத்துக்கு மேலே இருந்துச்சு தண்ணி. அப்படியே ஸ்விம் தெரிஞ்சதுனால நாங்கள் உள்ளே போய் குளிச்சுட்டு ஆழத்தை பார்க்குறேன் பாருங்க, நல்லா ஆழம். ஸ்விம்மிங் தெரிஞ்சால் மாத்திரம் வந்து குளிக்கணும். ஸ்விம்மிங் தெரியலையா அந்த படியில் உட்காந்து குளிச்சுட்டு போயிடணும். ரிஸ்க் எடுக்கக்கூடாது உயிரோட. இது இன்னும் நிறையா பேர்த்துக்கு தெரியாத இடம். இப்போ தான் டூரிஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கிறாங்க. அன்ரிச்சடு பிளேசஸ்ஸு. வந்தீங்கன்னா சேஃபாக வந்துட்டு சேஃபாக போங்க. ரோடும் வர்ற ரோடும் கொஞ்சம் பள்ளம் இதாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் வரணும் உள்ளே.